கிருஷ்ணாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சாந்தம்மா அமிர்தா அப்படிங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. அவங்க அவங்க அவங்கவுங்க புருஷன் கூட சந்தோஷமா இருந்தாங்க. கொஞ்ச நாள்ல இருந்து அவங்க வீட்ல இருந்து நல்லா கமகமன்னு வாசனை வந்துகிட்டு இருந்துச்சு. இத கவனிக்கிற ஜனங்க எங்க இருந்து இந்த மாதிரி ஒரு கமகம வாசனை வருதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அமிர்தா வீட்டு மேல இருந்து ஏதோ புகை வந்துகிட்டு இருந்துச்சு. பக்கத்து வீட்டு அஞ்சலி அத பார்த்து என்னன்னு கவனிச்சாங்க. அட என்ன இது, அமிர்தா வீட்டு பக்கத்துல பேய் சுத்துதா? இது என்ன இந்த மாதிரி புகை வந்துகிட்டு இருக்கு? அஞ்சலி அமிர்தா வீட்டாண்ட எட்டி பார்த்தா. அப்ப அங்க அமிர்தா நின்னுகிட்டு இருக்கிறத பார்த்து பேயின்னு நினைச்சாங்க. வெளியே இவங்க வீட்டுக்கிட்ட ஏதோ பேய் தான் சுத்துது, பேய் தான் ருசியா சமைச்சு சாப்பிடுறது போல, அதனாலதான் வாசனை வருது. அந்த பேய பார்த்து பார்க்காத மாதிரி போயிடணும், இல்லனா அந்த பேயை என்ன பிடிச்சு சமைச்சு சாப்பிட்ற போது. இப்படி அஞ்சலி அங்கிருந்து பயந்துகிட்டு போகும்போது அவளை கவனிச்ச அமிர்தா இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சமைச்சதெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்படி அமிர்தா சமைச்சு முடிச்சு யாருக்குமே தெரியாம நிதானமா கீழே இறங்கி வந்துட்டா. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் அஞ்சலியோட புருஷன் வேலைக்கு போயிட்டு வரும்போது அமிர்தா வீட்டு மேல புகை வர்றத அவரு கவனிச்சாரு. வீட்டுக்கு மேல புகையும் சமைக்கிற வாசனை வர்றது பார்த்து, என் பொண்டாட்டி சொன்னது என்னவோ உண்மைதான் போல, அமிர்தா வீட்டு மேல பேய் சுத்திக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த விஷயத்த நாளைக்கே ஜனங்களுக்கு சொல்லியே ஆகணும். அப்படியே இந்த விஷயத்த அமிர்தா கிட்ட கூட சொல்லிடணும். நாளைக்கு எப்படியும் ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே வீட்டுல தான் இருப்பாங்க, அதனால விஷயத்த எல்லாருக்கிட்டையும் சொல்லணும். இப்படி யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போனாரு. அப்படி அந்த நாள் போச்சு. நாள் காலையில ரமேஷ் அஞ்சலி இத பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளவு நாள் இந்த விஷயத்த பத்தி நான் உங்களுக்கு சொல்லும் போது நீங்க என் வார்த்தையை கேட்டீங்களா இல்லதானே? இன்னைக்கு நீங்க பார்த்த விஷயத்த வெளியே சொல்லணும்னு பாக்குறீங்களா? இப்ப இந்த விஷயத்த நான் சொன்னா கூட யாருமே நம்ப மாட்டாங்க. நம்ம பார்த்த மாதிரி அவங்க கண்ணுக்கும் இத பார்க்க வைக்கணும். நீங்க இந்த விஷயத்த இப்பவே அமிர்தா கிட்ட போய் சொல்லாதீங்க. ஊரு ஜனங்களுக்கு நம்ம பார்த்த மாதிரி அவங்களையும் பார்க்க வச்சுட்டு விஷயத்தை எல்லாம் அவங்களுக்கும் தெரியப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அவங்களையும் கூட்டிக்கிட்டு அமிர்தா வீட்டுக்கு சொல்றதுக்காக போலாங்க. அப்படி சொன்ன உடனே ரமேஷ் கூட ஒத்துக்கிட்டான். இப்படி இந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இந்த விஷயத்த பத்தி ஊரு ஜனங்க கிட்ட சொன்னாங்க. அன்னைக்கு நைட்டு அதை பாக்குறதுக்காக ஜனங்க எல்லாருமே போனாங்க. அன்னைக்கு நைட்டு சரியா பன்னெண்டு மணி நேரம் அமிர்தா வீட்ல இருந்து கமகம வாசனை புகை வர்றத எல்லாருமே பார்த்தாங்க. இப்படி வீட்டுக்கு மேல இருந்து கமகமா வாசனையும் புகையும் வர்றத எல்லாரும் பார்த்தாங்க. இப்படி மறுநாள்ல இருந்தே அமிர்தா வீட்டாண்ட பேய் இருக்கு, அது சமையல் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்னு ஜனங்க ஊருக்குள்ள பேசவே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஊரு ஜனங்க எல்லாருமே சாந்தம்மா கிட்ட விஷயம் சொல்லணும்னு வந்தாங்க. அவங்கள பார்த்த சாந்தம்மா, என்ன இது, இருந்தாப்புல இருந்து ஊரு ஜனங்கெல்லாம் வந்திருக்கீங்க, ஏதாவது விஷயத்த சொல்ல போறீங்களா? உங்க வீட்டுக்கு மேல ஒரு பேய் சுத்துது, அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் நாங்க வந்தோம்.
என்னது, என் வீட்டுக்கு மேல பேய் சுத்துதா? உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? என் பொண்டாட்டி சொல்றது கூட உண்மைதான். அந்த பேய் உங்க வீட்டுக்கு மேலதான் சமையல் செஞ்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கு. நாங்க எல்லாருமே எங்க கண்ணால பார்த்தோம். வார்த்தையை கேட்டு மாமியார் கூட ரொம்பவே கவலைப்பட்டாங்க. அது கூட ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துல அங்க அமிர்தா வந்தா. அமிர்தாவுக்கும் அங்க வந்த ஜனங்க அங்க பேய் இருக்கிற விஷயத்த பத்தி எல்லாமே சொன்னாங்க. ஐயோ, இந்த ஜனங்களுக்கு நான் வீட்டுக்கு மேல நான் தான் சமைக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு போல. இவங்க மட்டும் இந்த விஷயத்த என்னோட மாமியார்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா என் மாமியார் என்ன சாகடிச்சிருவாங்க. அவ்வளவுதான். இப்ப நான் என்னதான் பண்றது? அட என்ன அமிர்தா, நாங்க இத்தனை பேரு சொல்றோம், உனக்கு நம்பிக்கை வரலையா? வேணும்னா இன்னைக்கு நைட்டு எங்க கூட வா, நாங்க காட்டி கொடுக்கறோம். நீங்க சொல்றது பொய்யா கூட இருக்கலாம். இந்த காலத்துல இந்த மாதிரி பேயெல்லாம் இருக்குதுன்னா நம்ப முடியுதா? இப்படி அமிர்தா கேக்கும்போது ஒரு ஜனங்க கூட நாங்களும் பேய பார்த்தோம் அப்படின்னு சத்தம் போட்டு சொன்னாங்க. அந்த சத்தத்தை கேட்டு அமிர்தாவோட புருஷனான சுந்தர் அங்கிக்கு வந்து விஷயம் என்னன்னு கேட்டான். எல்லாருமே நடந்த விஷயத்த பத்தி சொன்னாங்க. அத கேட்ட சுந்தர், சரி நீங்க எல்லாருமே இந்த விஷயத்த பத்தி இவ்ளோ தூரம் சொல்றீங்க, நாங்களும் இன்னைக்கு நைட்டு உங்க கூட வந்து அங்க பேய் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறோம். இப்படி சரின்னு எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. மறுநாள் சாயங்கால நேரத்துல எல்லாருமே அமிர்தா வீட்டு முன்னாடி நின்னுக்கிட்டு மேலேயே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அங்க எதுவுமே இருக்கல. அத பார்த்து அவங்க எல்லாருமே அங்க ஒண்ணுமே இல்லாதத பார்த்து அமிர்தா கோவம் வந்து, உங்களுக்கு சொன்ன இல்ல இந்த இடத்துல எந்த பேயி பிசாசும் எதுவுமே இல்லைன்னு, ஆனா நீங்க என் பேச்ச கேட்டீங்களா? சரி சரி, இதுக்கப்புறம் யாருக்கிட்டயும் பேய் இருக்கு அப்படின்னு நம்ப வைக்க பாக்காதீங்க. சரி சரி, இப்பவாவது இங்க பேய் இல்ல எதுவுமே இல்லைன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இதுக்கப்புறமாவது இந்த மாதிரி பண்ணாதீங்க. இப்படி அமிர்தாவோட புருஷன் சொன்ன உடனே அங்க வந்த ஜனங்க எல்லாருமே குசுகுசு அப்படின்னு பேசிக்கிட்டு கிளம்பி போனாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. இத கவனிச்ச அமிர்தா இன்னும் ஒரு வாரத்துக்கு வீட்ல எந்த விதமான சமையலும் செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்தா. ஆனா அதுக்கப்புறம் அஞ்சலி அவங்கள கவனிச்சுக்கிட்டே இருந்தா. இங்க பாரு, நான் போய் இப்போ சுந்தர கூட்டிட்டு வரேன், அப்பதான் அவனுக்கு விஷயம் என்னன்னு புரியும். இப்படி ரமேஷ் சுந்தரத்தை தூக்கத்துல இருந்து எழுப்புனாரு. என்னங்க ரமேஷ், உங்களுக்கு என்ன வேற வேலை வெட்டி இல்லையா? எதுக்காக என்னை இப்போ தூக்கத்திலிருந்து எழுப்புனீங்க? இங்க பாருங்க, உடனே நீங்க என் கூட கிளம்பி வாங்க, அப்பதான் விஷயம் என்னன்னு உங்களுக்கே புரியும். இப்படி ரமேஷ் சுந்தரத்தை கூட்டிட்டு வந்து வீட்டுக்கு மேல நடக்கிற விஷயத்த காட்டுனாரு. இப்படி சுந்தரம் மேல பாக்கும்போது புகையும் அதுக்கப்புறம் வாசனை வர்றத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டான். ரமேஷ் அவரு ஏன் நடித்தா இதே தோமி நோடி பரோனா? ஐயோ கடவுளே, என்னால முடியாது, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு. போயும் போயும் நான் அந்த பேய்கிட்ட அடி வாங்கி சாவணுமா? என்னங்க ரமேஷ், நீங்கெல்லாம் ஒரு ஆம்பளையா? அங்க உண்மையிலேயே எந்த திருட்டுத்தனமும் நடக்கல, அங்க வேற ஏதோ நடக்குது, போய் ஒரு தடவை பார்த்துட்டு வரலாம். இப்படி அடம் புடிச்சு அவரை கூட்டிட்டு போகும்போது அவரு சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருந்தாரு.
அஞ்சலி, ஒருவேளை நான் போய் திரும்பி வரலன்னா பசங்களை பத்திரமா பாத்துக்கோ, இன்சூரன்ஸ் காசு வரும், அதை வச்சு பசங்களை படிக்க வையே. ஐயோ, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க, ஒரு தடவை மேல போய் பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் வந்து மேல பார்த்தாங்க. இப்படி மேல வந்து பார்த்தப்போ அமிர்தா அங்க சமையல் செய்யறத பார்த்தாங்க. அமிர்தா அவங்கள பார்க்காததுனால போனவங்க அப்படியே திரும்பி வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் கூட அமிர்தாவை பார்க்காம கிளம்பி போயிட்டாங்க. அமிர்தாவோட மாமியாரான சாந்தம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. அந்த விஷயத்த கேள்விப்பட்ட சாந்தம்மா அமிர்தாவை கூப்பிட்டு, என்னப்பா ரமேஷ், உன் பொண்டாட்டி எதுக்காக இந்த மாதிரி மாடிக்கு போய் சமைக்கணும்? அவ சமைக்கிறதெல்லாம் என்ன பண்றா? யாருக்கு கொண்டு போய் கொடுக்கறா? இந்த விஷயத்தெல்லாம் நீ ஒரு தடவையாச்சும் தெரிஞ்சுக்கணும்னு பாத்திருக்கியா? அம்மா, இந்த விஷயத்த நான் கேள்விப்பட்டு இது ஒரு சின்ன விஷயம், இதை பெருசாக்க கூடாதுன்னு அப்படியே விட்டுட்டேன். ஆனா இது உங்களுக்கே தெரிஞ்சதுக்கு அப்புறம் மூடி வச்சு எந்த பிரயோஜனமும் இல்ல. அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. எவ்வளோ நாளா எனக்கு வியாபாரம் செய்யணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனா என்ன வியாபாரமே செய்ய விடல நீங்க. ಆದ್ರೆ ನನಗೆ ವ್ಯಾಪಾರ ಮಾಡ್ಬೇಕು ಅಂತ ತುಂಬಾನೇ ಆಸೆ ಇತ್ತು. ಆದ್ರೆ ನೀವು ಬೇಡ ಅಂತ ಹೇಳಿದ್ರಿಂದ வீட்டுக்கு மேலேயே சமையல் செஞ்சு அதை கொண்டு போய் வித்துக்கிட்டு இருக்கேன். அத்தை, உங்க யாருக்குமே தெரியாம நான் சமையலை செஞ்சு நிறைய காசை சேர்த்து வச்சிருக்கேன் அத்தை. இது வரைக்கும் ஏழு லட்சம் சேர்த்து வச்சிருக்கேன். இந்த காசுலயே நம்ம வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம் அத்தை. பத்தி தான் உங்ககிட்ட பேசலான்னு வந்திருக்கத்த. இந்த விஷயத்த பத்தி முன்னாடியே உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு தான் வந்தேன். அதுக்குள்ள உங்களுக்கே விஷயம் தெரிஞ்சு போச்சு. நம்ம கடன் வாங்கியிருக்கோம், எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த கடனை தீர்த்திடணும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம வீட்டுக்கு மேல ஏதோ பேய் சுத்துது அப்படின்னு நம்ம வீட்டை பத்தியும் நம்ம வீட்டு ஜனங்களை பத்தியும் தப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதை கேட்டு எனக்கு என்ன பண்ணணும்னே தோணிக்கிட்டு இருக்கல. நம்ம குடும்பத்துல ஒரு பொம்பளை கூட இது வரைக்கும் வேலைக்கு போனதில்ல. ஆனா எனக்கு இன்னைக்கு எதுவுமே புரியல. நீ ஒரு பெரிய தப்பு பண்ணிருக்க. இல்லம்மா, அவ எந்த தப்பும் செய்யல. எந்த சாஸ்திரத்திலயும் எங்கேயும் கூட பொம்பளைங்க வேலை செய்யக்கூடாதுன்னு எழுதல. பொம்பளைங்க வேலை செய்ய மாட்டாங்க, அது பழக்கம் இல்லைன்னு சொல்றீங்க. கடன் வாங்குறது கூட நம்மளுக்கு பழக்கம் இல்லல்லம்மா. நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கீங்க. அந்த கடனை அவ தீக்கணும் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கா. அவளே சொந்தமா சம்பாதிச்சு வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கா. ஒரு தடவை கடனை பத்தி பேசாம வேற எல்லாத்த பத்தியும் பேசினா நான் மட்டும் உங்களை சும்மா விட மாட்டேம்மா. பையன் அப்படி பேசுறத பார்த்து மாமியார் வெக்கப்பட்டாங்க. என்ன மன்னிச்சிடு அமிர்தா, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். வீட்டுக்கு வரப்போற லக்ஷ்மிய நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீ திருட்டுத்தனமா வியாபாரத்தை செய்யறது வேண்டாம். நல்ல தைரியமாவே எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரியே வியாபாரத்தை செய். அப்படி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு அமிர்தா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டா. ரொம்ப நன்றி அத்தை, நீங்க என் மேல ரொம்ப நம்பிக்கையே வச்சிருக்கீங்க. அந்த நம்பிக்கைய காப்பாத்துற மாதிரி நம்ம வியாபாரத்தை நல்ல உயர்ந்த இடத்துக்கு நான் கண்டிப்பா கொண்டு போவேன். அந்த வார்த்தையை கேட்டு அத்தையான சாந்தம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டு பெருமைப்பட்டாங்க.
இப்படி எல்லாரும் நினைச்ச மாதிரி ரொம்ப நல்லா வியாபாரத்தை ஆரம்பிச்சா அமிர்தா. வியாபாரம் ரொம்ப ஃபாஸ்டா நல்லா நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி அவளோட வியாபாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது. பேய் கதை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஜனங்க கூட ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. அமிர்தாவோட இந்த சமையல் விஷயத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்தினதுக்காக அஞ்சலிக்கு நன்றி சொன்னா. இப்படி அமிர்தா அவளோட கடனை எல்லாம் அடிச்சிட்டு ஒரு புதுசா ஸ்வீட் கடைய திறந்தா. சாந்தம்மாவுக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க, ஒருத்தன் ரமேஷ், இன்னொருத்தன் சேகர். சேகருக்கு பட்டணத்துல வேலை கிடைச்சதுனால அவனோட பொண்டாட்டியான பாவனி கூட அங்கேயே இருந்தான். ரமேஷ் கிராமத்திலே ஒரு சின்ன ஸ்கூல்ல டீச்சரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனோட பொண்டாட்டி தேவி ஊர்ல அவளோட மாமியார் மாமனார பாத்துக்கிட்டு இருந்தா. தேவிக்கு செடிங்களை வளர்க்கறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அவ வீட்டு முன்னாடி இருக்கிற இடத்துல எந்த கெமிக்கலும் இல்லாம காய்கறி வளர்த்துக்கிட்டு அந்த காய்கறியில சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. நீ எங்க வீட்டு மருமகளா வந்தது நாங்க செஞ்ச அதிர்ஷ்டமா. நாளுக்கு நாள் நாங்க எப்படி சாப்பிடுறோம்னு எங்களுக்கு தான் தெரியும். நீ எந்த விதமான கெமிக்கலை கூட யூஸ் பண்ணாம காய்கறிய நல்லபடியா வளர்த்துக்கிட்டு இருக்க. இதனால காய்கறி செலவும் இல்ல, நாங்க கூட ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறோம். ஆமாமா தேவி, உன்னை பார்த்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீ எங்க வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி. இதெல்லாம் எனக்கு நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்க கமலா டீச்சர் சொல்லி கொடுத்தது. அவங்க சொன்ன மாதிரியே நான் எந்த ஒரு கெமிக்கலும் போடாம காய்கறிய ரொம்ப நல்லா வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இது அவங்க சொல்லி கொடுத்தது. இப்படி அவங்க அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பட்டணத்துல பாவனி மார்க்கெட்டுக்கு போய் காய்கறிய கொண்டு வந்து அத ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்படி அதே காய்கறியில சமையல் செஞ்சு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதனால சில நேரத்துல ஜுரம் கோல்டெல்லாம் வந்துகிட்டு இருந்தது. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சாந்தம்மா ரமேஷ பார்த்து, டே ரமேஷ், உங்க அண்ணன் அண்ணி அங்க வேலையில பிஸியா இருக்காங்க, இங்க வரவே மாட்டேங்கிறாங்க. எனக்கு அவங்கள பார்க்கணும் போல தோணுது. அம்மா, நீங்க வேணா போய் பார்த்துட்டு வரீங்களாமா? பஸ் ஏத்தி விடட்டா? அதுக்கு சாந்தம்மா கூட சரி அப்படின்னு சொன்னாங்க. உடனே பையன் பஸ் ஏத்தி விட்டான். சாயங்கால நேரத்துக்கு வீட்டுக்கு போயிட்டாங்க. சேகர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அம்மாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். மருமகளான பாவனி மாமியார நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு பிடிச்சத சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. அம்மா பாவனி, இன்னைக்கு நான் சமைக்கிறேன், நீ வந்து உக்காருமா. அத்தை பரவாயில்ல அத்தை, நீங்க உக்காருங்க, நான் சமைக்கிறேன். ஐயோ இல்லம்மா, என் கையால உங்க ரெண்டு பேருக்கும் சமையல் செஞ்சு கொடுத்து எவ்வளோ நாளாச்சு. உங்களுக்கு பிடிச்சத நான் சமைச்சு கொடுக்கறேன். சரிங்க அத்தை, உங்க புள்ளைக்கு பிடிச்ச எந்த சமையலா இருந்தாலும் செஞ்சு கொடுங்க. சரி, காய்கறி எல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்கு, எடுத்து சமைச்சுக்குங்க. என்னது, காய்கறி ஃப்ரிட்ஜில் இருக்கா? ஏம்மா ஃப்ரெஷ்ஷா காய்கறி இங்கே கிடைக்காதா? அன்னன்னைக்கு வாங்கிக்க முடியாதா?
அத்தை, இங்க எல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை தான் மார்க்கெட் இருக்கும். அப்பவே காய்கறி எல்லாம் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். தேவைன்றப்போ எடுத்து சமைச்சுக்குவோம். அதுக்கு சாந்தம்மா கூட சரி அப்படின்னு சொல்லி சமைக்க ஆரம்பிச்சு எல்லாரும் சாப்பிட்டாங்க. ஆனா அதுல ருசி அவ்வளவா இருக்கல. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு எல்லாருமே உக்காந்து சாப்பிட்டாங்க. சாந்தம்மா ஒரு வாரம் இங்கே இருந்த காரணத்தினால அவங்களுக்கு ஜலதோஷமும் ஜுரமும் வந்துருச்சு. ஐயோ, எவ்வளோ வருஷமா ஜுரங்கிறதே வந்துகிட்டு இருக்குல, இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கு. ஆ, இங்க கிளைமேட் எனக்கு ஒத்துக்கலம்மா, நான் ஊருக்கு கிளம்பி போறேன். அத்தை, உடம்பெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் அப்புறமா போங்க அத்தை. சரிம்மா, எனக்கு ரெண்டு நாள் தயிர் சாப்பாடு கொடு, அது கூட தயிரை ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சிடாத. இப்படி சாந்தம்மா சொன்ன உடனே பாவனி சரி அப்படின்னு சொன்னா. இப்படி ரெண்டு நாள் அவங்களுக்கு தயிர்ல சாப்பாடு கொடுத்தா, டேப்லெட்டை கூட கொடுத்தா. இப்படி உடம்பு குணம் ஆனதுனால சாந்தம்மா ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஊருக்கு போன உடனே அவங்களோட சின்ன மருமகளான தேவி நலம் விசாரிச்சா, எல்லார பத்தியும் கேட்டா. அத்த, என்னத்த ஒரு வாரத்துக்கே இப்படி ஆயிட்டீங்க? அங்க கிளைமேட் உங்களுக்கு ஒத்துக்கலையா? அம்மா, அங்க பெரிய மருமகளான உங்க அக்கா தங்கம்மா என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டா. நான் அங்க காய்கறியில இருந்து புடிச்சு தண்ணி வரைக்கும் ஃப்ரிட்ஜ்லயே வச்சிடுறாங்க. பாலா போன ஃப்ரிட்ஜு, சாப்பிடுற பொருளெல்லாம் அந்த ஃப்ரிட்ஜ்லயே வச்சிடுறாங்க. அதையே எடுத்து சாப்பிடுறாங்க. அதனால ஜுரம் ஜலதோஷம் எல்லாம் வந்துருது. நான் போய் எனக்கு அப்படிதான் ஜுரம் ஜலதோஷம் எல்லாம் பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் மாத்திரை போட்டு சரியாயிடுச்சு. இப்போ அங்க அவங்களுக்கும் ஜுரம்தான். அந்த விஷயத்த கேட்டு தேவிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. உடனே தேவி பாவனிக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணி நலன் விசாரிச்சா. ஹலோ அக்கா, அத்தை பத்திரமா வந்து சேர்ந்துட்டாங்க. நீங்க எப்படி இருக்கீங்க அக்கா? அத்தை எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. தண்ணில இருந்து காய்கறி வரைக்கும் எல்லாம் ஃப்ரிட்ஜ்லயே வைக்கிறீங்களா? என்ன பண்றது தேவி, இங்கித்த நிலைமை உனக்கு புரியுது தானே? வாரத்துல ஒரு நாள் தான் இங்க மார்க்கெட் இருக்கும். அப்பவே காய்கறி எல்லாம் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். அதுக்கப்புறம் அதை தான் எடுத்து சமைக்கணும். இல்லனா காய்கறி எல்லாம் கெட்டு போயிடும் அக்கா. ஆனா இங்க நானே ஃப்ரெஷ்ஷா காய்கறிய விளைவிக்கிறேன்க்கா. அந்த காய்கறியில தான் நான் குழம்பு வைக்கிறேன். அதனாலதான் இங்க எல்லாருமே ஆரோக்கியமா இருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாம போறதுக்கு காரணமே அந்த ஃப்ரிட்ஜு தான்க்கா. இனிமே அதுல வெச்ச பொருளை யூஸ் பண்ணாதீங்க. நீ சொல்றத கேக்குறதுக்கு ரொம்ப நல்லாதான் இருக்கு. ஆனா அப்படி செஞ்ச நஷ்டம் எங்களுக்கு தானே. ஐயோ அக்கா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ற காசுல வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்கும்ல, அங்கே காய்கறிய விளையுங்க. ஐயோ, நாங்க இருக்கிறதே பிளாட்ல, இங்க எங்கம்மா காய்கறிய விளைவிக்கிறது? அப்படி இருந்தாலும் பரவாயில்லக்கா, நீங்க உங்க வீட்டுக்கு மேல இடம் இருக்குல்ல, அந்த மாடியில டப்புல காய்கறிய போட்டு எந்த ஒரு கெமிக்கலும் யூஸ் பண்ணாம காய்கறிய வளர்த்து வைங்க. அப்ப உங்களுக்கு தேவையானதை பறிச்சு சமைக்கலாம்ல. தேவி, நீ சொல்றது என்னவோ கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா இங்க விசாரிக்கிறேன், சரின்னு சொன்னா அப்படியே செய்யறேன். அப்படி பேசி ஆனதுக்கு அப்புறம் பாவனி வெளிய போய் பிளாட்ல இருக்கிறவங்க கிட்ட கேட்டா. அவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. அவங்க கூட அப்படியே காய்கறிய விளைவிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டு பாவனி சந்தோஷப்பட்டா. இப்படி கொஞ்ச நாள்லயே அதே மாதிரி பாட்ல காய்கறிய விளைவிச்சாங்க. இப்படி விளைவிச்ச காய்கறியில மருமக சமைக்க ஆரம்பிச்சா. அந்த சாப்பாடை சாப்பிட்ட சேகர், இன்னைக்கு சமையல் ரொம்ப ருசியா இருக்கு, எங்க அம்மா சமைக்கிற மாதிரியே இருக்கு, ரொம்ப ருசியா இருக்கு. நீங்க ஒரு விஷயத்த கவனிச்சீங்களா? கொஞ்ச நாளாவே நீங்களாவது சரி நானாவது சரி உடம்பு சரியில்லைன்னு படுக்கவே இல்ல. நான் ஃப்ரிட்ஜ்ல காய்கறிய வைக்கிறது இல்ல, நானே ஃப்ரெஷ்ஷா காய்கறிய வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதுதான் பிரிச்சு சமையல் செய்யற. அந்த விஷயத்த கேட்டு சேகருக்கு ஒண்ணுமே புரிய புரியுற மாதிரி சொல்லு அப்படின்னு சொன்ன. வீட்டுக்கு மேல டப்பு காய்கறிய வளர்த்துக்கிட்டு இருக்கிற விஷயத்த பத்தி சொன்னா. இதனால செலவும் குறைவா இருக்கு, ஆரோக்கியமும் நல்லா இருக்கு. இது என்னோட யோசனை இல்லைங்க, இது எல்லாமே தேவியோட யோசனை தான். ஒரே வீட்டு மருமகங்க சேர்ந்து நல்ல வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க செய்யறது ரொம்ப நல்ல விஷயம். இப்படி பாவனிய புகழ்ந்தான். அதுக்கப்புறம் பாவனி நடந்த விஷயத்த பத்தி தேவிக்கு போன் பண்ணி சொன்னா. தேவி கூட ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்படி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் சேகருக்கும் பாவனிக்கும் ஒரு யோசனை வந்துச்சு. கொஞ்சம் இடத்த வாங்கி அங்க ஆர்கானிக் காய்கறிய விளைவிக்கலாம் அப்படின்னு. ஜனங்களுக்கு காய்கறி வேணும் அப்படின்னா அவங்க முன்னாடியே பிரிச்சு ஃப்ரெஷ்ஷா விக்கலாம் அப்படின்னு. பட்டணத்திலேயே ஒரு பெரிய இடத்த வாங்கி அங்க காய்கறிய விளைவிக்க ஆரம்பிச்சான். இப்படி நல்லபடியா வியாபாரம் கூட ஆயிக்கிட்டு இருந்துச்சு. ஜனங்க வந்து அவங்களுக்கு தேவையான காய்கறிய ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு போயின்னு இருந்தாங்க. இதனால நல்ல லாபம் வந்துச்சு. இப்படி பாவனி ஒரு ஒரு நாளும் நடக்கிற விஷயத்த பத்தி தேவிக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தா. ரொம்ப நல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அக்கா, இதனால உங்களோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், ஜனங்களோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். சரி, நீங்க எல்லாருமே ஒரு தடவை பட்டணத்துக்கு வாங்க. நான் எவ்வளவு தடவை உங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனா நீங்க வராம இருக்கீங்க. இந்த தடவை மட்டும் நீங்க வராம விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு போனே பண்ண மாட்டேன். அதுக்கு தேவி கண்டிப்பா வரோம் அப்படின்னு சொன்னா. இப்படி எல்லாருமே லீவ் போட்டு ஒரு தடவை பட்டணத்துக்கு வந்தாங்க. பாவனி அவங்க எல்லாரையுமே அந்த ஃபார்முக்கு கூட்டிட்டு வந்தா. அத பார்த்து அவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. வியாபாரம் எப்படிக்கா நடக்குது? வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் நீதான். நீ சொன்ன பிளான பத்தி நாங்க யோசிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த முடிவையே எடுத்தது. இதுக்கெல்லாம் நீதான் காரணம். உங்க மாமா ஆபீஸுக்கு போனதுக்கு அப்புறம் இது எல்லாமே நான் தான் பாத்துக்குவேன். இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறோம். உங்களை இப்படி பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எப்பவுமே இப்படியே இருக்கணும்னு வாழ்த்துக்கள். கண்டிப்பா எப்பவுமே உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே இருந்தா நான் கண்டிப்பா ரொம்ப நல்ல நிலைமைக்கு வருவேன். அப்படி சொன்ன உடனே எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. பாவனி தேவிக்கு கூட இந்த மாதிரி ஃபாரம் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னா.
அக்கா, நீங்க பட்டணத்துல இருக்கீங்க, அதனால இதெல்லாம் சரியாகும். நான் கிராமத்துல இருக்கிறேன்ல, கிராமத்துல எல்லாருமே அவங்கவுங்க வீட்டாண்ட காய்கறிய விளைவிக்கிறாங்க. ஆமாமா, கிராமத்துல எங்க பார்த்தாலும் அவங்கவுங்க வீட்டாண்டிய காய்கறி செடி இருக்கும். இப்படி அவங்க எல்லாருமே சந்தோஷமா பேசிக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்டாங்க. இப்படி எல்லாருமே ஊருக்கு போறோம்னு கிளம்புனாங்க. இப்படி சின்னதா யோசிச்சு ரொம்ப பெருசா லாபம் வர மாதிரி சம்பாதிச்சாங்க. இப்படி ஆரோக்கியமா இருந்துச்சு அந்த குடும்பம்.